இப்போது ஒரு பெரிய ஏதோ ஒரு விஷயத்தை சாதனையை செய்த மாதிரி ரோட்டுகளை திறந்து விட்டுருக்காரு, ஒரு சில ரோட்டுகள். ஆனால் இன்றைக்கு எங்களுடைய மக்களின் காணிகள் வெவ்வேறு அரச திணைக்களங்களால போன கிழமை கூட வவுனியா மாவட்டத்தில் எங்களுடைய சொந்த காணிகளுக்கு ஊடாக வனவள திணைக்களம் கல்லு போடுதுன்னு சொல்லி எனக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு நான் போய் வனவள திணைக்களத்தையும் கூப்பிட்டு அவர்களுக்கு இந்த பத்திரங்களை, காணி பத்திரங்களை காட்டி இப்போது தடுத்து வச்சிருக்கிறோம். ஏன் அரசாங்கத்தால் இதை செய்ய முடியாது? இதுக்கு நீங்கள் காசு செலவழிக்க தேவையில்லையே. மக்களுக்கு தமிழ் பேசுகின்ற மக்கள் 30 வருஷம் இடம்பெயர்ந்து போனார்கள், இப்பதான் மெல்ல மெல்லமாக மேலிழந்து வாரார்கள். தங்களோட காணிகளை போய் துப்புரவாக்க போனால் இந்த திணைக்களம் விடுதில்லை, கல்லை போடுது, அரெஸ்ட் பண்றார்கள், பிஸ்டலை காட்டுறார்கள், ஆயுதங்களை கொண்டு வந்து காட்டுகிறார்கள் வனவள திணைக்களம். இப்ப கிட்டடியில ஊரசுங்குளம் பிரதேசத்துல அந்த மக்கள் இது எங்களுடைய காணி என்ற பத்திரத்தோடு போகும்போது வனவள திணைக்கள அதிகாரி துவக்கெடுத்து காட்டியிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் நான் என்ன சொல்லி நான் அங்கே போனேன். நான் வெளியே சொன்னேன், உந்த சொட்டை நீங்க விடையிலாது, நீங்கள் பிஸ்டலை தான் காட்டுறீங்க, இந்த ஊருக்கு ரொக்கெட் அடிச்சவனும் இருக்கிறான், அதை நீங்கள் மறந்துடக்கூடாண்டா வெளியே சொன்னேன் நான். ஏனென்று சொன்னால் அவர்கள் அடக்குமுறை அரசியல் ஒன்றை செய்கிறதுக்கு அரசாங்கம் மாறினாலும் அரச நிர்வாகம் மாறவில்லை. அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு இந்த ஜேவிபிக்கு இருக்கிறது, அரசாங்கத்துக்கு இருக்கிறது. அதே மாதிரி பல விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், இப்ப நாங்கள் சொல்ல இல்லை இலங்கை என்ற பொருளாதாரத்தை 6 மாசத்துல நீங்க மாத்துங்க, அது முடியாத காரியம், அதுக்கு நீண்ட நாள் எடுக்கும். அதுக்கு நாங்களும் உங்களோடு சேர்ந்து வேலை செய்ய தயாரா இருக்கிறோம். அது இந்த நாட்டுக்கான பொதுவான பிரச்சனை. ஆனால் 30 வருஷம் அகதிகளாக தெரிஞ்ச மக்கள் தங்களுடைய காணிக்கு மீண்டும் போகலாம். அது உங்களால போக பண்ணலாமோ இல்லையோ, ஒரு சத காசு செலவில்லாமல் உங்களால செய்யலாம். இந்த 6 மாதத்துல முழுமையா செய்ய முடியாவிட்டாலும் கொஞ்சமாத்திரம் செய்திருக்கலாம். இப்ப யுத்தம் நடக்க இல்லை, 15 வருஷத்துக்கு மேல் முடிஞ்சுது. மக்கள் பரம்பரை பரம்பரையாக பாவிச்ச பாதைகளை கூட உங்களுக்கு திறந்து விட முடியல. இப்ப எலெக்ஷன் வருதுன்றோன்னா வந்தோடனே 2 பாதையை யாழ்ப்பாணத்துல திறந்து விட்டுருக்கீங்க. என் வவுனியால அப்படியான பாதை இல்லையா? இருக்குது. ஆனபடினால எல்லாம் உடனடியாக மாற்றம் ஏற்பட முடியாதாக இருந்தாலும் கூட ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை கூட இவர்களால் செய்ய முடியவில்லை என்பது கவலைக்குரிய விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு உடனடியாக இந்த நிர்வாகங்களை கையாள முடியாத ஒரு நிலையிலே இந்த அரசாங்கம் இருக்குது, கையால் ஆகாத அரசாங்கமாக இருக்கிறதுன்றதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக் கொள்றேன்.